சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். பிள்ளை உண்டாக எண்ணெய் எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு சற்று நீளமானது. எனவே குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் பாருங்க, மற்றவங்க கடந்து செல்லுங்க.
குழந்தை பேறுக்காக நம் சித்தர்களுள் ஒருவரான அகத்தியர் பெருமான் தன்னுடைய அகத்தியர் பள்ளு இருநூறில் குழந்தையுண்டாக எண்ணெய் பற்றி கூறியுள்ளார். அந்த பாடலானது:
பேய் குமட்டி வித்துச் சித்திர வாளமுங் கூட்டி உரைப்பாய் குழி தைலமிறக்கிய பின்பு அதைக் காசி எடைதனிலே பத்து மஞ்சள் பொடியிட்டு அன்புடனே மூன்று நாள் நம்பியுண்ண பற்றிய வாய்வது சுற்றிய மத்திய கெர்ப்பமா யுண்டாகுமென்று ஞால மீதிலே சத்திய வாக்கு முனிவர் முத்தியந் தமிழ்ச் சொன்ன தன்மைய யறிந்து செய்ய உண்மையாகுமே என்று கூறியுள்ளார்.
இதில் அகத்தியர் பெருமான் கடைசி நாலு அடியில் இந்த மருந்தினால் சூதக்கட்டு சூதக பந்தம் ஆகிய நோய் தீராவிட்டால் வேறு எந்த மருந்தினாலும் தீராது என்பதற்கு இது அறிகுறி என்கிறார்.
சூதக கட்டு சூதக பந்தம் என்றால் மாதவிடாய் சுழற்சி வராமல் இருப்பது, P C O D, fibroid போன்றவற்றை குறிக்கும்.
இந்த எண்ணெயை முதல் மாதத்தில் மூன்று நாளும் கொடுத்து மறு மாதம் சூதகம் முறைப்பட்டு விட்டால் உத்தமம். அப்படி இல்லையாயின் மறு மாதத்தில் மூன்று நாளும் உபயோகிக்க வேண்டும். இவ்விதம் மூன்று மாதத்திலும் உபயோகிக்க வேண்டும். முதல் மாதத்தில் கரு தரிக்கும். அப்படி தரிக்காவிட்டால் இரண்டாம் மாதத்திலாவது கரு தரித்துவிடும். இரண்டாம் மாதத்தில் கரு தரிக்காவிட்டால் மூன்றாம் மாதத்தில் கட்டாயம் தரித்துவிடும். அப்படி தரிக்காவிட்டால் பெரியோர்கள் சாபம் முதலியவைகளினால் கரு தரிக்காது என்று நாம் நிதானித்து கொள்ளலாம் என்று அகத்தியர் தன் நூலில் கூறியுள்ளார். ஆனால் நாங்களோ மூன்று மாதமும் மருந்து சாப்பிட்டு கரு தரிக்கவில்லை என்றால் இதற்கு காரணம் பெண்கள் அல்ல என்றும் அதற்கு அவர்களுடைய கணவன்மார்களே காரணம் என்று சொல்லுகிறோம்.
நம்மளுடைய சித்தர்களில் ஒருவரான திருவள்ளுவர் நாயனார் தன்னுடைய ஞானவேட்டியில் முன்னூற்று அறுபத்தைந்தாவது பக்கத்தில் பெண்கள் மலடு இல்லை என்று உறுதிபட கூறுகிறார். அவருக்கு பொய்யா புலவர் என்று பெயர். அதனால் அவர் கூறுவது முற்றிலும் உண்மை. நம் சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் வாகனங்கள் கிடையாது. அதனால் ஆண்கள் அனைவருக்கும் உயிரணுக்கள் சரியாக இருந்தது. ஆனால் இன்றோ குழந்தை பிறந்தவுடன் மூன்று சக்கர சைக்கிளில் நடக்க விடுகிறார்கள். பின் பள்ளி பருவத்தில் மிதிவண்டி, மேலும் வளர்ந்த பின் இருசக்கர வாகனத்தில் அதிகமாக பயணம் செய்கிறார்கள். இறைவன் ஆண் உறுப்பை வடிவமைக்கும் பொழுது அந்த விந்தானது உடல் சூட்டினால் அழிந்துவிடக்கூடாது என்ற காரணத்தினால்
உற்பத்தி ஆனவுடன் உடலோடு சேர்க்காமல் தனியாக ஸ்க்ரோட்டம் என்று சொல்லப்படும் விதைப்பையில் வைத்துள்ளார். அப்படி இருக்க உடலுறவின் போது இந்த விதைப்பையில் இருந்து செல்லும் விந்துக்கள் செமினல் வசிக்கல் என்று சொல்லும் நரம்பின் வழியாக சென்று பின்பு வெஜினாவை அடைகிறது. இந்த நரம்பானது இருசக்கர வாகனம் ஓட்டியதால் அதிக உராய்வு ஏற்பட்டு சுருங்கி விடுவதால் இதன் வழியாக செல்லும் விந்துக்கள் தலை இழந்து வால் துண்டித்து அல்லது உயிரற்றதாக இருக்குமானால் கரு உண்டாவது சாத்தியம் இல்லாமல் போய்விடுகிறது.
இந்த காரணத்திற்காகத்தான் பெண்கள் மருந்துகளை உண்டு கரு தரிக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் அவர்களின் கணவன்மார்களே என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
பிள்ளையுண்டாக எண்ணெய் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: காய்ந்த குமட்டிக்காய் விதை ஐநூறு கிராம், சுத்தி செய்த நேர்வாளம் ஐநூறு கிராம், குமட்டிக்காய் சாறு ஐந்து லிட்டர், மேலும் விராலி மஞ்சள் முப்பத்தைந்து கிராம்.
முதலாவதாக நேர்வாளத்தை அரை கிலோ சுத்தி செய்யணும். இந்த நேர்வாளத்தை எப்படி பாரம்பரிய முறைப்படி சுத்தி செய்யறது அப்படின்றத தனி வீடியோவாக பதிவாக போட்டிருக்கோம். அதற்கு தேவையான லிங்கை சேனலோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி நேர்வாள சுத்தி முறையை பார்த்துக்கலாம். அடுத்தது குமட்டிக்காய் விதை அரை கிலோ. நாட்டு மருந்து கடையில் குமட்டிக்காய் காய்ந்த நிலையில் கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி அது மேலே இருக்கிற ஓடெல்லாம் உடச்சி அதை விதையையும் கழிவையும் தனியாக பிரித்து சுத்தம் பண்ணி ஒரு அரை கிலோ எடுத்துக்கணும்.
அடுத்ததாக குமட்டிக்காய் சாறு ஐந்து லிட்டர். இதற்கு குமட்டிக்காயை நன்றாக சுத்தம் செய்து பிறகு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அவற்றை மிக்சியிலிட்டு நன்றாக மையாக அரைத்து பின்பு துணியில் கட்டி நாம் பிழிந்தோமானால் நமக்கு தேவையான ஐந்து லிட்டர் குமட்டிக்காய் சாறு கிடைத்துவிடும்.
அடுத்ததாக சுத்தி செய்த நேர்வாளத்தையும் இந்த குமட்டிக்காய் விதைகளையும் நாம் மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். அரைக்கும்போது அதற்கு இந்த குமட்டிக்காயோட சாறை சிறுக சிறுக விட்டு அரைச்சி நல்லா மையாக அரைக்கணும்.
இப்படி மிக்சியில் நன்றாக அரைக்கப்பட்ட கலவையை நாம் வெயிலில் வச்சு காய விடணும். ரெண்டு நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ வெயிலில் நல்லா காய விடணும். வெயிலில் நல்லா காஞ்ச பிறகு அதை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி பிறகு அதை நிழலில் காய வைக்கணும். ரெண்டு நாள் நல்லா நிழலில் உலர்ந்த பின்னர் இந்த உருண்டைகள் அனைத்தும் குழித்தைலம் இறக்குவதற்கு தயாராயிடும். குழித்தைலம் இறக்குறதுக்கு முதல்ல ஒரு மண் சட்டியில் ஐந்து துவாரங்கள் போட்டுக்கணும். அதற்கு மேலே ஒரு தகடுலையும் நாம் ஐந்திலிருந்து பத்து துவாரங்கள் போட்டுக்கொள்ளணும். பிறகு அதன் மேலே நாம் உருண்டைகளாக உருட்டி வச்சிருக்கிற இந்த நேர்வாளம் மற்றும் குமட்டிக்காய் மற்றும் நேர்வாள பருப்பு இரண்டையும் சேர்த்து அரைச்சு உருண்டைகளாக வைத்திருக்கிற இந்த உருண்டைகளை அந்த சட்டியில் நிரப்பிக்கணும். அந்த மண் சட்டியை மேல் மூடி வச்சு மூடிடணும். மூடி சீல் செய்யணும். இதை சீல் செய்யும்போது ஏழு மண் சீலை செய்யணும். ஏழு மண் சீலை வலுவாக செய்யணும். ஏன் அப்படின்னா நாம் இதில் குழி தைலம் இறக்குவதற்காக இதன் மேலேயும் நாம் நெருப்பு வைக்க போகிறதால சட்டி வெடிக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் மண் சீலை செய்கிறது ரொம்ப வலுவாக செய்யணும். ஏழு மண் சீலை செய்த பிறகு சட்டியை சுற்றிலும் மண் தடவ வேணும். இல்லைன்னா சட்டி வெடித்து நாம் கஷ்டப்பட்டு செய்யும் எண்ணெயானது நமக்கு கிடைக்காம போயிடுற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குழி தைலம் இறக்குவதற்கு சித்தர்கள் பூமிக்குள்ளே குழியை வெட்டி குழிக்குள்ளே பாத்திரத்தை புதைத்து அதுக்கு மேலே மருந்து சட்டியை வைத்து அதன் பிறகு ஈரமான சாணத்தையும் மண்ணையும் கலந்து மேலே தட்டிவிட்டு பிறகு அதற்கு மேலே நெருப்பு வைப்பார்கள். இதில் எவ்வளவு தைலம் இறங்குகிறது என்றெல்லாம் பார்க்க முடியாது. நாங்கள் எங்கள் வைத்தியசாலையில் வேறு முறையில் குழி தைலம் இறக்குவோம். இந்த முறையில் எண்ணெய் இறக்கும் பொழுது எவ்வளவு எண்ணெய் இறங்குகிறது அப்படி என்பதையும் முழு எண்ணெயும் இறங்கி விட்டதா என்றதையும் நாம் நேரில் பார்த்தே உறுதி செய்து கொள்ளலாம். இப்போ நாம் ஏழு மண் சீலை நல்லா வலுவாக செஞ்சாச்சு. மீதம் இருக்கிற மண்ணையும் சட்டியின் மேலே முழுசாக பூசியாச்சு. இதை அப்படியே நிழலில் வச்சு உலர்த்தணும். ஏன்னா வெயிலில் வச்சோம் அப்படின்னா இந்த ஏழு மண் சீலையும் பிரிந்துடுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதனால் நாம் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் ஆனாலும் பரவாயில்லை என்று நிழலில் வச்சு காய வைக்கிறது சிறப்பு. நாங்கள் எங்கள் வைத்தியசாலையில் வேறு முறை பயன்படுத்தி குழித்தைலம் இறக்கியிருக்கோம். இந்த குழித்தைலம் இறக்குவதற்கு முதல்ல நாம் செஞ்சு வச்சிருக்க சட்டியில் எடுத்து இந்த ட்ரம்முக்குள்ளே வைக்கிறோம். ஏற்கனவே அந்த சட்டி அடியில் ஐந்து துவாரங்கள் போட்டிருக்கோம். அதே போல் இந்த இரும்பு ட்ரம்முக்கு அடியிலையும் நாம் துவாரங்கள் போட்டிருக்கோம். அதன் பிறகு வரட்டிகளை ஒன்றன் பின் ஒன்றன் மேல் ஒன்றாக அதை அடுக்கிடுறோம். முறையாக அடுக்கி பிறகு நெருப்பு வச்சு எரிக்கிறோம். இதற்கு இருபது வராட்டியே போதுமானதாக இருக்கும்.
வரட்டியெல்லாம் அடுக்கி முடித்த பின்னர் நெருப்பு வைத்து எரிய வைக்கணும். நெருப்பு நன்றாக எரிய தொடங்கிய பின்னர் அதனுடைய சூடானது சட்டியில் உள்ள பொருட்கள் மீது பரவி அனைத்தும் எரிந்து அதிலிருந்து எண்ணெய் இறங்க ஆரம்பிக்கும். இந்த முறையில் நமக்கு கிடைக்கிற எண்ணெய் தான் அகத்தியர் பெருமான் சொன்ன பிள்ளையுண்டாகும் எண்ணெய். இந்த முறையில் எண்ணெய் அனைத்தும் இறங்கிய பின்னர் நெருப்பு போடுவதை நிறுத்தி கொள்ளலாம். அனைத்து எண்ணெயையும் எடுத்த பின்னர் வைத்தியர்கள் இன்னும் தெளிவாக செய்ய முற்பட்டால் அந்த சட்டியில் நேர்வாளம் மற்றும் குமட்டிக்காய் விதையின் கரி அப்படியே இருக்கும். அந்த கரியை எடுத்து அரைத்து கடாயில் வறுத்து பிறகு குமட்டிக்காய் சாறு ஊற்றி ஒரு புடம் போட்டு எடுத்தால் வெண்மையான சுண்ணம் கிடைக்கும். இந்த வெண்மையான சுண்ணத்தை ஒரு அரிசி எடையளவு பெண்களுக்கு கொடுக்கும் பொழுது கர்ப்பப்பையில் உள்ள புள்ளை பூச்சி வெளியே வந்துவிடும். மேலும் கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள் அனைத்தும் கரைந்துவிடும். குடலில் உள்ள ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், லாக்டோபாசிலஸ், சானியாவில்லை மற்றும் ஈ கோலை போன்ற புழுக்கள் அனைத்தும் வெளியே வந்துவிடும். இந்த சுண்ணத்தை குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் குடலில் உள்ள கொக்கி புழு மற்றும் நாடா புழுக்கள் அனைத்தும் வெளியே வந்து குடல் சுத்தி ஆகிவிடும். மேற்படி குழித்தைல முறையில் எடுக்கப்பட்ட எண்ணெயானது மூன்றரை கிராம், பொடி செய்த விராலி மஞ்சள் முப்பத்தைந்து கிராம். இவ்விரண்டையும் கல்வத்தில் இட்டு ஒரு மணி நேரம் அரைத்து கொள்ள வேண்டும். இவ்விதம் சித்தப்படுத்தின தூளின் அளவு மூன்று முதல் ஐந்து குன்று எடை துணை மருந்துடன் கொடுக்க வேண்டும். இனி துணை மருந்து எப்படி தயார் செய்வது என்பதை பார்க்கலாம். காப்பி கொட்டையை வறுத்திடித்த தூள் எட்டே முக்கால் கிராம். இதில் ஒரு அலாக்கு வெந்நீரை விட்டு பத்து நிமிடம் அப்படியே மூடி வைக்க வேண்டும். அதிலிருந்து வருகின்ற நீரில் எழுபது கிராம் பனவெல்லத்தை போட்டு கரைத்து வடிகட்டி அதன் பின்பு அதில் அரை அலாக்கு பாலை கலந்து கொள்ள வேண்டும். இவ்விதம் சித்தப்படுத்தின காப்பி அரை அலாக்கு முதல் முக்கால் அலாக்கு வரை மேற்படி மருந்தை உண்ண உபயோகிக்க வேண்டும். இந்த மருந்தை மாதவிடாய் வந்த மறுநாள் முதல் மூன்று நாள் தொடர்ச்சியாக காலையில் மாத்திரம் குடித்து வர வேண்டும். சூதகம் கண்டிருக்கும் போது கழிசல் மருந்து கொடுப்பது முறையன்று என்பது விதி. ஆனால் மாதவிடாய் நடக்கும்போது ஃபெலோப்பியன் டியூப், எண்டோமெட்ரியம், மயோமெட்ரியம் ஆகிய அனைத்தும் ஆரிஃபைஸ் மூலம் கழிவுகளை வெளியேற்றி கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் மருந்தை உட்கொள்ளும் போது கர்ப்பப்பையில் உள்ள அசடுகள், ஓவரிஸில் உள்ள P C O D, fibroid, மேலும் follicular cyst மற்றும் chocolate cyst போன்ற அனைத்து வகையான கட்டிகளும் கரைந்துவிடும். இதற்கு துணை மருந்தாக காபியில் கலந்து எடுக்கும்போது காபி தூளில் உள்ள துவர்ப்பு சுவையானது குடலை பிடித்து அதிகமாக பேதியாக விடாது. இதனால் இந்த மருந்தானது கர்ப்பப்பையில் வேலை செய்து கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள் மற்றும் அசடுகள் அனைத்தையும் வெளியேற்றிவிடும். எனவேதான் சித்தர்கள் இதற்கு காபியை துணை மருந்தாக கொடுத்தனர். தீர்க்கும் நோய்கள். சூதகக்கட்டு. மாதத்திற்கு ஒரு முறை ஏற்படும் மாதவிலக்கு தடையை சூதகக்கட்டு என்பர். அடுத்ததாக சூதக சம்பந்தமாய் உண்டாகும் வயிற்று நோய். அதாவது மாதவிடாயின் போது அல்லது அதற்கு முன்போ ஏற்படும் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, மேலும் மாதவிடாய் தடைப்படுவதனால் உண்டாகும் வயிற்று உப்பசம் போன்ற அனைத்து விதமான வயிற்று நோய்களை குறிக்கும். அடுத்ததாக இடுப்பு நோய். மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் இடுப்பு வலி, கீழ் முதுகு வலி, மூட்டு வலி போன்றவைகளை குறிக்கும். அடுத்தது ஆத்திரம் சூதகம். இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை வரவேண்டிய சுழற்சி தடைப்பட்டு முப்பத்தி ரெண்டு நாட்கள் அல்லது நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தள்ளி வருதலை குறிக்கும். இவ்வாறு மேல் சொன்ன அனைத்து நோய்களையும் இந்த பிள்ளையுண்டாகும் எண்ணெய் தீர்க்கும். எனவே சித்த சொந்தங்கள் அனைவரும் இந்த எண்ணெயை செய்து மக்களுக்கு கொடுத்து உங்களுடைய கர்மாக்களை குறைத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.